அன்புக்குரியவர்களே, இந்த புனித வியாழன், கட்டளை வியாழன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நாளின் அதிகாலை வேளையில் உங்கள் அனைவருக்கும் எங்களது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவருடைய கிருபையும் ஆண்டவருடைய தெய்வீக சமாதானமும் நம்மில் பெருகட்டும். அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும், அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும். துன்பகோரம் தொடர்ந்திடும் நேரம், துன்பகோரம் தொடர்ந்திடும் நேரம், அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும். இதுவன் சரீரம் இதுவந்தன் இரத்தம், இதுவன் சரீரம் இதுவந்தன் இரத்தம், என்னை நினைத்திடும்படி அருந்துமென்றாரே, என்னை நினைத்திடும்படி அருந்துமென்றாரே. அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும். வியாழ நீரவினில் வியாகுலத்தோடே, வியாழ நீரவினில் வியாகுலத்தோடே, விளம்பின போதகம் மறந்திடலாமோ, விளம்பின போதகம் மறந்திடலாமோ. அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும். செடியும் கொடியும் போ சேர்ந்து தம்மோடே, செடியும் கொடியும் போல் சேர்ந்து தம்மோடே முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பியாரே. முடிவு பரியந்தம் நிலை பிறந்தாரே. அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும். பக்தருக்காக பரமனை நோக்கி, பக்தர்களாக பரமனை நோக்கி மெத்தவும் ஊக்கமாய் வேண்டிக் கொண்டாரே. மெத்தவும் ஊக்கமாய் வேண்டிக் கொண்டாரே. அதிசய அன்பரின் நேசம் ஆர் சொல்லலாகும். தியானத்திற்கு ஆதாரமாக யாத்திராகமத்தின் புத்தகம் 12வது அதிகாரம் 11வது வசனத்தின் கடைசி வரி, இது கர்த்தருடைய பஸ்கா. கர்த்தருடைய பஸ்கா. அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வீட்டின் விருந்து அது திருவிருந்து. ஆண்டவருடைய வீட்டின் விருந்து அது திருவிருந்து. இந்த திருவிருந்தை இயேசு நமக்காக நியமித்து சென்றார். இது அவருடைய கட்டளை. இந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே கூடி வந்திருக்கின்றோம். பஸ்கா என்பதை பாஸ்ஓவர், கடந்து செல்லுதல் என்று பொருள்படுகிறது. பாஸ்ஓவர், கடந்து செல்லுதல். எதை கடந்து செல்லுதல்? இரண்டு காரியத்தை முக்கியமாக இந்த யாத்திராகமத்தின் புத்தகத்திலே பார்க்கிறோம். ஒன்று, வீடுகளை விட்டு வீடுகளுக்கு கடந்து செல்லுதல். தலைப்பிள்ளை சங்காரத்தினுடைய தூதன் எகிப்தியருக்குள் வரும்பொழுது அவன் கடந்து செல்கின்ற நிகழ்வு. அந்த நிகழ்வுக்காகவே இந்த பஸ்கா நிறைவேற்றப்படுகிறது. அடுத்து ஜனங்கள் மீட்பின் திட்டத்திலே எகிப்தை விட்டு வெளியேறுவதற்கு, விடுதலை பயணத்தை ஆரம்பிப்பதற்கு இந்த பஸ்கா ஆயத்தமாக இருக்கிறது. இன்று அளவும் இந்த பஸ்காவை யூதர்கள் சிறப்பாக ஆசரித்து வருகிறார்கள். யாத்திராகமம் 12வது அதிகாரத்திலே இந்த பஸ்காவை எப்படி ஆசரிக்க வேண்டும் என்பதை தெளிவாக மோசே அங்கே சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். 4வது வசனத்தில் பாருங்கள், நீங்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆட்டுக்குட்டி ஒரு வயதாக இருக்க வேண்டும். அது செம்மறி ஆடானாலும் சரி, வெள்ளாடானாலும் சரி, அதில் எந்த ஒரு பழுதும் இருக்கக்கூடாது. இந்த பஸ்காவை இந்த மாதம் 14ஆம் தேதி, யூதருடைய கேலண்டர் படி ஆபிப் மாதம் 14ஆம் தேதி அதை அனுசரிக்க வேண்டும். எப்படி அனுசரிக்க வேண்டும் என்று சொல்வதை பாருங்கள். முதலாவதாக, நீங்கள் பஸ்காவுக்காக தெரிந்து கொள்ளும் அந்த ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுகின்ற பொழுது அதன் இரத்தத்தை எடுத்து வீட்டு நிலைகாலின் இரண்டிலும் மேற்சட்டத்திலும் நீங்கள் பூச வேண்டும். அந்த ராத்திரியிலே அடிக்கப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டியின் மாம்சம் நெருப்பினால் சுடப்பட்டு புசிப்பில்லாத அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் புசிக்க வேண்டும். கசப்பான கீரை எதற்கு அது ஒப்புமையாக சொல்லப்படுகிறது? இந்த ஜனங்கள் பல துன்பங்களையும் பல பாடுகளையும் அவர்கள் எகிப்திலே படுகின்ற அந்த நிலையை உணர்வதற்கு கசப்பான கீரையை அவர்கள் உண்ண வேண்டும் என்பது சொல்லப்படுகிறது. எப்படி புசிக்க வேண்டும் என்பதை 11வது வசனம் சொல்லுகிறது. பாருங்கள், நீங்கள் உங்கள் அரைகளில் கச்சையை கட்டிக்கொண்டு, உங்கள் கால்களில் பாதரட்சையை தொடுத்து கொண்டு, உங்கள் கைகளில் தடியை பிடித்து கொண்டு அதை தீவிரமாய் புசிக்க வேண்டும். அதில் மீதி ஒன்றும் வைக்கக்கூடாது. இது கர்த்தருடைய பஸ்கா. விடுதலையின் வாழ்வை சுட்டிக்காட்டுவது பஸ்கா. விடுதலையின் வாழ்விற்கு ஆரம்பம் பஸ்கா. துன்பத்தின் நடுவிலே எகிப்திலே கடந்து செல்கின்ற மக்களுக்கு மீட்பு தருவது பஸ்கா. இந்த பஸ்காவைத்தான் நாம் புதிய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது இயேசுவும் இந்த பஸ்காவை அனுசரிப்பதற்கு ஆசையாக இருந்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இந்த பஸ்காவை ஆசரிப்பதற்கு பஸ்கா பண்டிகைக்கு எருசலேமுக்கு இயேசு தம்முடைய சீடர்களோடு சென்றிருக்கிறார். நாம் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நாம் இன்று வரை பார்க்கும் பொழுது எருசலேமில் அவருடைய பணிகளை குறித்தும் தம்முடைய சீடர்களோடு ஐக்கியமாக இந்த பந்தியை அவர் உட்கார்ந்து அருந்துவதையும் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் கேட்டார்கள், நாம் இதை எங்கே ஆயத்தம் செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படி காரியங்கள் உண்டு. தண்ணீர் குடம் சுமந்து வருவான், அவனிடத்தில் கேளுங்கள், அவன் எங்கே செல்கிறான், அந்த வீட்டின் எஜமானிடத்தில் கேளுங்கள், அவன் நமக்கு அழகான ஒரு அறையை கொடுப்பான். அன்புக்குரிய ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆகவே ஆயத்தம் என்பது திருவிருந்துக்கு முக்கியத்துவம் படுத்தப்படுகிறது. பல நேரங்களிலே மனிதர்கள் ஆயத்தம் இல்லாமல் இந்த திருப்பந்தியில் பங்கு பெறுவது உண்டு. ஆனால் ஆயத்தம் என்பது மிகவும் சிறந்தது. ஒருவேளை பழைய காலங்களிலே, பழைய நாட்களிலே இந்த பந்தியில் பங்கு பெறுவதற்கு ஒருவேளை திருவிருந்து ஆராதனைக்கு முன்பு ஒரு சிறிய ஆராதனை நடைபெறும். அந்த ஆராதனையில் என்ன செய்வார்கள் தெரியுமா? திருப்பந்தியில் பங்கு பெறுவதற்கு தயார் செய்து கொள்வது, ஆயத்தம் செய்து கொள்வது. அந்த பந்தியில் பங்கு பெறுவதற்கு தகுதி இல்லாதவர்கள் பங்கு பெறக்கூடாது. ஆனால் வறுமித்து சண்டையிட்டவர்கள், ஒருவருக்கு ஒருவர் பேசாமல் உட்கார்ந்திருக்கின்றவர்கள், ஒருவருக்கு ஒருவர் ஐக்கியம் இல்லாமல் இருக்கின்றவர்கள், ஒருவேளை அந்த பந்திக்கு வர வேண்டும் என்று சொன்னால், திருவிருந்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால், இந்த சிறிய ஆராதனையிலே ஒப்புரவாகி கடவுளுடைய பந்தியில் பங்கு பெற வேண்டும் என்பது நம்முடைய ஆங்கிலிக்கன் திருச்சபையின் அந்த ஜெப புத்தகத்திலே ரூபரிக்கிலே தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆயத்தம் என்பது திருவிருந்துக்கு மிகவும் முக்கியம். இயேசு இந்த திருவிருந்திலே, இந்த பஸ்காவிலே அவர் சாப்பிடுவதற்கு ஆசையாக இருந்தார் என்பதை அழகாக சுவிசேஷகர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆசையாய் இந்த பந்திக்கு வர வேண்டும், ஆசையாய் இந்த பந்தியில் பங்கு பெற வேண்டும். ஆகவே இந்த பந்தியின் வழியாக இயேசு அவர் சீடர்களோடு பஸ்காவை புசிக்கும் பொழுது சொல்கிறார், அவர் அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்தார். இது உங்களுக்காக பிக்கப்பட போகின்ற என்னுடைய சரீரம், என்னை நினைவு கூறுங்கள். அதுபோல அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்திலே இருக்கின்ற ரசத்தை ஆசீர்வதித்து அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது, இது புதிய உடன்படிக்கையான என்னுடைய இரத்தம், அநேகருக்காக சிந்தப்படுகின்ற என்னுடைய இரத்தம், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒருவேளை இந்த புனித வியாழன் என்று வந்திருக்கின்ற நாம் கடவுளின் சமூகத்திலே இந்த திருவிருந்தை குறித்து 3 குறிப்புகளை நான் உங்கள் மத்தியிலே சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இது ஆண்டவரின் விருந்து.
இது தெய்வத்தின் விருந்து, இது அன்பின் விருந்து என்பதை முதலாவது சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக இந்த விருந்து அன்பின் விருந்து, பீஸ்ட் ஆஃப் அகப்பே என்று சொல்லலாம். அகப்பே என்றால் அன்பு, அன்பின் செயல்பாடால் நிறைந்த இந்த விருந்து. நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகத்திலே 2ஆம் அதிகாரத்திலே 46ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, ஆதி திருச்சபை மக்கள் அவர்கள் ஒன்று கூடி, ஆதி திருச்சபை மக்கள் ஒரு மனதோடு கூடி வந்து தேவாலயத்தில் அவர்கள் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் விட்டு கபடமில்லாமல் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் அவர்கள் இந்த அப்பம் பிக்குதலிலே ஈடுபட்டார்கள் என்பதை வேதவசனம் தெளிவாக கற்றுத்தருகிறது. இந்த விருந்து அன்பின் விருந்து. கடவுள் நம்மீது அன்பு கொண்டு நமக்கு வாழ்வு தருவதற்கு இயேசு நம்மீது அன்பு கொண்டு தமது சரீரத்தையும் இரத்தத்தையும் விசுவாசத்தோடு நினைவு கூர்ந்து நாம் உட்கொள்வதற்கு அவர் நமக்கு தருகின்ற விருந்து இந்த அன்பின் விருந்து. இரண்டாவதாக இந்த விருந்து ஆக்கினையின் விருந்து. நாம் 1 கொரிந்தியரின் புத்தகத்திலே 11ஆம் அதிகாரத்திலே 27, 28, 29 இந்த மூன்று வசனங்களையும் பார்க்கும் பொழுது, இந்த விருந்தை யார் ஒருவன் அபாத்திரமாக பானம் பண்ணுகிறானோ அவன் கடவுளின் வருகையிலே குற்றம் உள்ளவனாக நியாயம் தீர்க்கப்படுவான். இன்னும் அதிகமாக சொல்லப்பட்டு இருக்கிறது, அபாத்திரமாக பானம் பண்ணி அநேகர் இந்த உலகை விட்டு கடந்தும் போய்விட்டார்கள். ஆகவே இந்த விருந்தில் பங்கு பெறுகிறவர்கள் தன்னைத்தானே சோதித்து அறிந்து, தன்னைத்தானே உற்று நோக்கி பார்த்து இந்த விருந்தில் பங்கு பெறுவதற்கு நான் தகுதி உள்ளவன் தானா என்பதை ஆராய்ந்து இந்த பந்தியில் பங்கு பெற வேண்டும் என்பதை பவுல் கொரிந்தியருக்கு தெளிவாக எழுதுகிறார். இந்த விருந்து ஆக்கினையின் விருந்து. மூன்றாவதாக இந்த விருந்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, இந்த விருந்து ஆசீர்வாதத்தின் விருந்து. ஆசீர்வாதத்தின் விருந்து. வேதத்தில் நாம் படிக்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுவார், இது என்னுடைய மாமிசம், இது என்னுடைய இரத்தம், அநேகருக்காக சிந்தப்படுகின்ற, உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்காக சிந்தப்படுகின்ற என்னுடைய திரு ரத்தம். இந்த இரத்தத்தின் வழியாக மீட்பு கிடைக்கிறது என்பதை அனைத்து சுவிசேஷகர்களும் தங்களுடைய புத்தகத்திலே எழுதியிருக்கிறார்கள். ஆகவே இந்த விருந்து ஆசீர்வாதத்தின் விருந்து, மீட்பு தரும் விருந்து. ஒருவேளை மத்தேயு 26ஆம் அதிகாரம், மார்க்கிலே இந்த 14வது அதிகாரம் நாம் படிக்கின்ற பொழுது, லூக்காவிலே 22ஆம் அதிகாரம், இந்த காரியங்களிலெல்லாம் வசனங்களிலெல்லாம் படிக்கின்ற பொழுது மீட்பு தருகின்ற, வாழ்வு தருகின்ற ஆண்டவருடைய விருந்து, ஆசீர்வாதத்தின் விருந்து, இதை நாம் கை கொள்ள வேண்டும் என்பதை அவர் கட்டளையாக இந்த புனித வியாழன் அன்று நமக்கு நியமித்து சென்றிருக்கிறார். அன்புக்குரிய ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆகவே கடவுளின் ஆலயத்தின் விருந்து இது அன்பின் விருந்து. ஆண்டவருடைய ஆலயத்தின் விருந்து இது ஆக்கினையின் விருந்து. ஆண்டவருடைய ஆலயத்தின் விருந்து ஆசீர்வாதத்தின் விருந்து. அகில உலக மக்களின் மீட்புக்காக அவருடைய அன்பை வெளிப்படுத்தும் தெய்வீக விருந்து. இந்த விருந்தை நாம் எப்படி ஆசீர்வதிக்கிறோம், எப்படி அனுசரிக்கிறோம் என்பதை நாம் சோதித்தறிய வேண்டும். பிரான்ஸ் தேசத்திலே 9வது லூயிஸ் என்கின்ற அரசன் ஆட்சி செய்து வந்த காலம். அவன் ஆட்சி செய்து வருகின்ற அந்த காலத்திலே ஒரு காரியம் நடைபெற்றது. அவனுடைய வேலைக்காரன், அரசனுடைய பணியாள், ஒரு நாள் தேவாலயத்திலே அங்கே உள்ள மதப்போதகர் அவர் திருவிருந்தை அங்கே ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது எல்லோருக்கும் முன்பதாக தெய்வம் அவர் பிரத்யட்சயமாக காட்சியளித்தாராம். உடனே இந்த அரசனுடைய வேலைக்காரன் அரண்மனைக்கு ஓடிப்போனான். ஓடிப்போனவன் 9வது லூயிஸை பார்த்து சொன்னான், அரசே, ஒரு ஆச்சரியம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர் கேட்டார், என்ன ஆச்சரியம்ப்பா, ஓடி வந்திருக்கிறையே, என்ன ஆச்சரியம்? அவன் சொன்னான், நான் இன்றைக்கு ஆலயம் சென்றேன். ஆலயத்திலே நம்முடைய குரு அந்த அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்த பொழுது அவருடைய அந்த ஜெபத்திலே தெய்வத்தினுடைய பிரசன்னம், தெய்வத்தினுடைய சொரூபம், தெய்வத்தினுடைய அந்த அழகு அந்த அப்பத்தில் காணப்பட்டது. அவருடைய முகரூபத்தை அநேகர் கண்டார்கள். நீங்களும் வாருங்கள், உடனே போவோம் என்று அவரை அழைத்தான். இந்த லூயிஸ் அரசன் யோசித்தான். யோசித்தவன் ஒன்று சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? நீ பதட்டப்படாதப்பா, அவசரப்படாத. யாரெல்லாம் இந்த திருவிருந்து கடவுளின் பிரசன்னத்தை உணராமல் கடவுளால் ஏற்படுத்தப்பட்டது என்று விசுவாசியாமல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அதை போய் பார்த்தால் போதும், அவர்கள் அதை போய் பார்த்தால் போதும். நான் நம்புகிறேன், கிறிஸ்து எனக்காக மரித்தார், எனக்காக இரத்தம் சிந்தினார், என் வாழ்வுக்காக அவர் தன்னையே கொடுத்தார் என்பதை விசுவாசத்திலே நான் அவரை காண்கிறேன் என்று சொல்லி நிறைவு செய்தார். அன்புக்குரியவர்களே, விசுவாசத்தோடு ஆண்டவரின் விருந்தில் பங்கு பெறுவோம். இந்த விருந்து அன்பின் விருந்து, இந்த விருந்து ஆக்கினையின் விருந்து, இந்த விருந்து அது ஆசீர்வாதத்தின் விருந்து. இதை இன்னும் எளிதாக நம்ம மனதிலே பதித்துக் கொள்வதற்கு ABC, feast of agape, feast of condemnation, feast of blessing. ABC. Amen.